நீங்க தான் ரீல்ஸ் பார்த்துட்டு வரேன். சேலத்துல இப்படி பல்லு and blouse rate thousand triple nine.
Thousand triple nine.
இதெல்லாமே பியூர் அந்த லெனன் சாரி மாதிரி அம்புட்டு ஸ்பெஷலா இருக்கும். பல்லு பிளவுஸ் ரன்னிங்ல வரும். Thousand triple nine. அடே பிளவுஸ் பாத்தீங்கன்னா இது அப்படியே ரன்னிங் தான்.
Thousand thousand hundred.
அது தௌசண்ட் ட்ரிபிள் நைன் வேற, இது தௌசண்ட் ஹண்ட்ரட் வேறயா? இது அதே இதுல இருந்து ட்ரிபிள் நைன்.
Triple nine.
இதெல்லாமே ட்ரிபிள் நைன் கேட்டகரி. இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ட்ரிபிள் நைன். பல்லு இது, பிளவுஸ் இது ட்ரிபிள் நைன். சூப்பரா இருக்கக்கூடிய கலர். இதுவும் ட்ரிபிள் நைன். சுட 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 புக்கிங். இதெல்லாமே ட்ரிபிள் நைன். காதி, காதியில டிஷ்யூ காதி ட்ரிபிள் நைன். இதுலயுமே லெனன் காதி, டிஷ்யூ லெனனும் இருக்கு. ஆஹா, மல்லுல ஃபுல் சீக்வன்ஸ்டா.
Thousand two fifty.
Thousand two fifty. இது வெறும் ஃபைவ் ஃபிஃப்டியா?
Five fifty.
பெரிய பார்டர் அண்ட் சின்ன பார்டர். இதை விட்டுறாதீங்க. ஃபைவ் ஃபிஃப்டி தான். இது Seven double nine மட்டுமே.
Seven double nine.
பல்லு and blouse seven double nine. இது அழகு சீக்வன்ஸ் பாருங்க, அந்த சம்கியோட சீக்வன்ஸ் மேல மட்டும் வரும். இதுவும் செவன் டபுள் நைன். அம்பிட்டு தான். வாட்ஸ்அப் வந்துடணும். இது எல்லாமே த்ரெட்டட் வீவிங்ல வரக்கூடிய ஸ்பெஷல் வெரைட்டி. செவன் டபுள் நைனா eight fifty tissue.
Eight
Rate சொல்லிருங்க பாப்போம்.
yes.
இது எயிட் ஃபிஃப்டி. ஆஹா, ப்ளூவும் மெரூனும் பார்வைக்கு அவ்வளவும் அழகு. நான் ஸ்டாப் கொண்டாட்டமா இருக்கு. இது ஆனா காதில நல்ல ஹெவி குவாலிட்டி, நல்லா சாஃப்ட் குவாலிட்டி காதிலேயே.
Thousand hundred. இது காதிலே நல்லா plain.
Thousand Hundred.
Hundred.
அது ரொம்ப நல்லா இருக்கு அந்த குவாலிட்டி. இது Nine பிப்டில சீக்வன்ஸ்ல காதி இல்லையா?
Nine fifty.
அதே இதுல பிளைன். அதுல ஜம்தானி மாதிரி அந்த த்ரெட்டட் வீவிங் வரும். இது பிளைன். அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் தான். நைன் பிப்டி, தௌசண்ட் ஹண்ட்ரட். இது eight fifty.
Eight
இது நம்ம போட்டதுதான். இதுல கலர்ஸ் அவைலபிலிட்டி. இது நம்ம போட்டது. இது வைர ஊசி மாதிரி டிஷ்யூ. எயிட் பிப்டி தான். நம் பாவை துகில். வணக்கம் மதுரை, மதுரை பாவை துகில். அம்புட்டு ஸ்பெஷல் ரன்னிங் பிளவுஸ். மல்லு பியூட்டிஃபுல் மல்லு அப்படி இருக்கு.
seven yes.
செவன் டபுள் நைனா Blouse running எடுக்கு வராது.
அதில் வரும்.
வருமா? செவன் டபுள் நைன்ல பிளவுஸ் வரும். இது பிளவுஸ் வருமா?
இதில் வராது.
இதுல வராது. இது டேசல் மட்டும் பெருசா வரும், அழகா இருக்கும். இது seven double nine.
Seven double
இதுல பிளவுஸ் வரும்?
வராது.
வராது. அது ஒரே ஒரு மல்லுல தான் பிளவுஸ் வரும். அவர் சேனல் எல்லாமே குவாலிட்டியா இருக்கு ma'am. Thank you Nithya ma'am, thank you. High level. Thank you ma'am, thank you, thank you, thank you செல்லம், thank you. இது Seven fifty.
Seven fifty.
இதுவுமே அந்த வயலட் வித் பிங்க் பார்டர்ல ரன்னிங் பிளவுஸ் தான். இதுவும் செவன் பிப்டி தான். இதுவும் அந்த வயலட்ல பிங்க் பார்டர்ல ரெட்டப்பட்டு அந்த ஜரி வீவிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவும் two tone colour, twenty tone மாதிரி டூ டோன் கலர். பாவை துகில். இந்த மல்லுக்குன்னே தனி ஸ்பெஷல் அண்ட் காதிக்குன்னே தனி ஸ்பெஷல். இதுக்கு பிளவுஸ் தனியாவே கொடுத்துடுறாங்க. அதான் ஸ்பெஷல்.